இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா 42வது சட்ட திருத்தத்தில் ஒரு முக்கியமான திருத்தங்கள் வந்து பண்ணியிருப்பாங்க. ஸோ அது என்னென்னு பார்த்தீங்கன்னா, மாநில பட்டியலில் இருக்கக்கூடிய 5 துறைகளை வந்து பொதுப்பட்டியலுக்கு வந்து மாற்றிருப்பாங்க. அது என்னென்ன துறைகள் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, கல்வி, காடுகள், எடை மற்றும் அளவுகள், அதுக்கப்புறம் வனவிலங்குகள் மற்றும் பறவைகள் பாதுகாப்பு, அப்புறம் நீதி நிர்வாகம், உச்சநீதிமன்றம் மற்றும் உயர்நீதிமன்றங்கள் தவிர்த்து பிற நீதிமன்றங்கள் உருவாக்குதல்னு இந்த 5 துறைகளை வந்து மாநில பட்டியலில் இருந்திருக்கும். 42வது சட்டத்திருத்தம் 1976 இந்திரா காந்தி அவர்கள் என்ன பண்ணியிருப்பாங்கன்னா, இதை வந்து பொதுப்பட்டியலுக்கு வந்து மாற்றிருப்பாங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த மாநில பட்டியலில் வந்து பார்த்திங்கன்னா எத்தனை துறைகள் இருக்குது அப்படின்னா 59 துறைகள் வந்து இருக்குது. மத்திய பட்டியல் வந்து பார்த்திங்கன்னா 98 துறைகள் இருக்குது. பொதுப்பட்டியல் அப்படிங்கிறது எத்தனை துறைகள் இருக்குதுன்னா 52 துறைகள் வந்து இருக்குது. இந்த பொதுப்பட்டியல் அப்படிங்கிற ஒரு கான்செப்ட் வந்து எந்த நாட்டிலேருந்து எடுத்திருப்பாங்க அப்படின்னா ஆஸ்திரேலியாவிலிருந்து எடுக்கப்பட்ட ஒரு கான்செப்ட் தான் இந்த பொதுப்பட்டியல் அப்படிங்கிறது. இப்போ இந்த அதிகார பகிர்வு அப்படிங்கிறது எத்தனாவது அட்டவணையில் இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா 7வது அட்டவணையில் இருக்குது. 7வது அட்டவணையில் தான் மத்திய பட்டியல், மாநில பட்டியல், பொதுப்பட்டியல் அப்படின்னு சொல்லி 3 துறைகளை வந்து வச்சுருக்கிறாங்க. அதை மாநில பட்டியலில் இருக்கக்கூடிய துறைகளுக்கு மத்திய அரசு வந்து சட்டம் ஏற்ற முடியுமா அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, ஸோ பார்லிமெண்ட்டில் மாநிலங்களவை நினச்சாங்க அப்படின்னா மாநில பட்டியலில் இருக்கக்கூடிய துறைகளுக்கும் மத்திய அரசால் சட்டம் ஏற்ற முடியும். அதே சமயத்தில் எமர்ஜென்சி டைம்லேயே வந்து மாநில பட்டியலில் மத்திய அரசு அப்படிங்கிறத வந்து சட்டம் ஏற்றுவாங்க.